இரிகேஷன் இதே வந்து மொபைலில் யூஸ் பண்ணிக்கிறாரு.
எஸ் லேட்டரில் எடுத்து எடுத்து மற்ற ஃபீல்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன் சார்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இதையும் கவர் பண்ணியிருக்கேன். இப்போ ஷேட் தேவையா?
அது கொஞ்சம் கொஞ்சம் அது இனிஷியல் பீரியடில் கொஞ்சம்.
அது சார், அது வெயில் படாமல் இருக்கணும். ரெண்டாவது ஈரம் காக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா அது புழுக்கமாக இருக்கணும். புழுக்கமாக இருக்கணும், சீக்கிரம் வரும் பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய செல்ஃபை நானே விற்றுக்கிறேன். ஒரு ஐநூறுரூவா விற்றுருவேன், ஒரு ஐநூறுரூவா மார்க்கெட். இது வந்து நான் வந்து ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். இது வந்து நான் வந்து கற்பனையில் ஒன்றும் சொல்லல. எனக்கும் கண்டினியூஸாக எனக்கு ப்ராஃபிட் கிடைச்சிட்டே இருக்கும். நான் வந்து டார்கெட் சார் எப்படி சார், ஒரு நாளைக்கு என்னோட டார்கெட் ஆயிரம் ரூபாய். இப்போதைக்கு நான் ஃபஸ்ட் ஆரம்பிச்சது முந்நூறுவா ஆரம்பிச்சார், நீங்கள் ஆயிரம் ரூபா நிற்கிறேன். எனக்கு வந்து அந்த ஆயிரம் ரூபா வந்து முந்நூற்றறுபது நாள் கிடைக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய செல்ஃபை நானே விற்றுக்கிறேன். ஒரு ஐநூறுரூவா விற்றுருவேன், ஒரு ஐநூறுரூவா மார்க்கெட். இது வந்து நான் வந்து ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். இது வந்து நான் வந்து கற்பனையில் ஒன்றும் சொல்லல. இப்போ ஆயிரம்ன்றது வந்து நான் கம்மியான பட்ஜெட், நான் முந்நூறுவா ஆரம்பிச்சு ஆயிரம் வந்திருக்கேன். அதாவது என்னுடைய என்ன சார் பரப்பளவு பார்க்கல சார், நான் டெய்லி இன்கம் மட்டும் பார்க்குறேன் சார் ஃபஸ்ட்டு.
டெய்லி.
இது வந்து ஆனால் டெய்லி இன்கம்னா முந்நூற்றஞ்சு நாள் அந்த காசு கிடைக்கணும் எனக்கு. அதை நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் பண்ணுறேன். அப்போ அதிகமாக நான் உழைப்பு அதிகமாக இருக்கணும், என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக இருக்குன்னு பார்த்துட்டு இதில் வந்து மேன் பவரே கிடையாது சார். நான் ரீடரை ஓட்டிடுவேன், ரீடரை மட்டும் ஓட்டிடுவேன், அவ்வளோதான். ஒன்றுமே களையே தேவையில்லை. இப்போ லைட்டாக த தண்ணி ஈரமாச்சுன்னா வீடரில் ஓட்டினா பொசு பொசுன்னு ஆகிடும் மண்.